மக்களின் வேண்டுகோள் வாக்குறுதி ஆவணங்களுக்கு மட்டுப்படுத்தப்படுகின்ற போது அநேகமான கிராமங்களில் சுத்தமான குடிநீர் என்பது நிறைவேறாத கனவாகவே மாறிவிடுகிறது. எனினும் வார்த்தைகள் வசப்படும், கனவுகள் மெய்ப்படும் இவ்வாறான தருணங்கள் இருக்கவே செய்கின்றன.
பதுளை நிகபொத்த வித்தியாலயத்தின் 250 மாணவர்கள் தமது தாகம் தணியும் வரை வேண்டிய அளவு சுத்தமான குடிநீரை இன்று பருகினர். இங்கு கல்வி கற்பிக்கும் 30க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களின் தாகமும் இன்று தணிந்தது. இந்த பாடசாலை சமூகத்தினர் கடந்த காலங்களில் கழிவறைகளை பயன்படுத்துவதிலும் சவாலை எதிர்கொண்டனர். பண்டாரவளை ஹல்துமுல்லவை சூழ ஊற்றுக்கள், நீர்வீழ்ச்சிகள் காணப்பட்டாலும் அந்த நீரை சேமிப்பதற்கு வழிமுறை இருக்கவில்லை. கம்மெதவின் வழிகாட்டலில் ஸ்ரீலங்கா விமானிகள் ஒன்றியத்தின் நிதி பங்களிப்பில் நிக்கபொத்த வித்தியாலயத்துக்கு நீர் சேமிப்பு விநியோக கட்டமைப்பு வழங்கப்பட்டுள்ளது. விமானிகள் ஒன்றியத்தின் உறுப்பினர் கேப்டன் ஜானி கிறிஸ்டி, அதன் முன்னாள் தலைவர் நிரஞ்சன் ஜான் புள்ளே உள்ளிட்ட உறுப்பினர்கள் கல்வி தாகத்தை போக்கும் இடத்தில் நிலவிய குடிநீர் தாகத்தை போக்கும் திட்டத்தை கையளிக்கும் கைங்கரியத்தில் இணைந்தனர்.